ஆல்மண்ட் பக்கமே பார்க்காத இனிமே. நம்ம தோட்டத்துல கிரேப்ஸ். யாருக்கு தாங்க ஆல்மண்ட் பிடிக்காது? அவ்வளோ சத்து இருக்கு. சரி, இதை நம்ம வீட்டில் வளர்த்தலாமே அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்காக தான் நம்ம கார்டன் சென்டர் போனோம். இங்கே ஆப்பிள் ட்ரீ இருக்கு. எல்லாமே ஆப்பிள் ட்ரீயா? ஆமாம், எல்லாமே ஆப்பிள் ட்ரீ தான். இது ஃபுல்லாகவே ஆப்பிள் ட்ரீ இருக்கு. இங்கே ப்ளம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சைட்லேயும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட நமக்கு பிடிச்ச ஒன்று இருக்குது. இது என்ன மரம் தெரியுமா? பாதாம் ட்ரீ, அதாவது ஆல்மண்ட். யூகேல வளர்க்க முடியும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் இது அமெரிக்காவில் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இது இருக்கு பாருங்க, இதுதான் அந்த ஃப்ரூட்டு. இப்போ இந்த ட்ரீ தான் எனக்கு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. எவ்வளோ போட்டிருக்காங்க இங்கே? இங்கே வந்து 70 பவுண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஏதோ இங்கே ஒரு ஆஃபர் கூட இருக்குது. பாப்போம் ஆஃபரில் எடுக்க முடியுமான்னு தெரியல. இங்கே பார்த்தாவே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா டெலிஷியஸான ஒரு கிடைக்கும். பாஸ்டாவுக்கு எல்லாத்துக்கும் நல்லா ஒரு குருமா, க்ரீமி டேஸ்ட், குருமா டேஸ்ட் வாசனையாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படியே இங்கே வந்தோம்னா full and full cherries, plum அதெல்லாம் இங்கே இருக்குது. பேர் இங்கே இருக்குது. வேற என்ன வச்சுருக்காங்க? இங்கே எல்லாமே இதுதான் வச்சுருக்காங்க. மேக்னோலியாங்கிற ஒரு இது ஃப்ளவர் அது வச்சுருக்காங்க. இங்கே கிரேப்ஸ் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயோ கிரேப்ஸ் வச்சுருந்தாங்க. கிரேப்ஸை காணும். எல்லா இடத்துலையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான அந்த ஆல்மண்ட் ட்ரீ வாங்கிட்டு போவோமா? கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பிரச்சனை என்னன்னா வாங்குறது கிடையாது, இடம் தான் பிரச்சனை. ஆனால் இந்த ட்ரீயை விட்டேன்னா எனக்கு இதுக்கப்புறம் கிடைக்காது. அதனால் I change my mind. நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வாங்கிக்கிட்டு இப்போ நம்ம போக போகிறோம். பரவாயில்ல, பார்க்க சூப்பராக இருக்குது. ஆனால் என் உயரம் இருக்கா? என்னை விட உயரமாக இருக்குது.
இந்த ஒரே ஒரு மரம் மட்டும்தான் இருக்குது. அதுவும் நான் வாங்கிட்டேன். நான் நம்ம ஊரில் ஒரு தோட்டம் வச்சுருந்தா எப்படி, ஒரு பழ மரம் வச்சுருப்போம், ஒரு தென்னை மரம் இருக்கும், காய்கறி வச்சுருப்போம், நிறைய அந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுப்போம்ல. இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாமே வச்சுருந்தாலும் அதை பெருசாக சாப்பிட்றதுக்காக பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. அழகுக்காக தான் எல்லாத்தையும் வச்சுருக்கா மாதிரி இருக்குது எனக்கு.
இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஐயோ, என் பக்கமே பார்க்காத இனிமே, என்கிட்ட இடம் இல்லை. என்ன நான் திரும்ப திரும்ப இங்கே வந்து ஏதாவது வாங்கினேன்னா அவ்வளோதான்.
இதை ஒரு பெரிய பாட்டில் வைக்கலான்னு சொல்லிட்டு பாட்டு தேடும்போது எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. அப்போ நான் வந்து லோக்கல் குரூப்லலாம் கேட்டிருந்தேன், யாராவது உங்களுக்கு பெரிய பாட் இருந்தால் வேண்டான்னா சொல்லுங்கள், நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு பதிலாக நான் பிளான்ஸோ இல்லை காசோ ஏதோ கொடுக்குறேன்னு போட்டிருந்தேன். அவங்க வந்து பிளான்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இன்றைக்கி போயிட்டு பாட்டு வாங்க போகிறேன் அவங்கக்கிட்டேருந்து.
இது வந்து மண்ணில் வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. யார் வீட்லேயும் இப்படி மண்ணில் வளர்த்து பார்க்கல இருந்தாங்க. ஆனால் எப்படி க்ரோ பண்ணுறது எதுவுமே ஐடியா கிடையாது.
பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் வந்து மண்ணில் வச்சாதான் பெஸ்ட்டு ரிசல்ட் எப்போவுமே எந்த ட்ரீயுமே. ஆனால் நான் இந்த டைம் என்ன பண்ணுறேன்னு போகிறேன்னா பாட்டில் தான் வைக்க போகிறேன். இது ஒரு நல்ல ஒரு பெரிய பாட்டு. இப்போ இந்த பாட்டில் தான் நான் வைக்க போகிறேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா செடி, அப்புறம் மல்டிபர்பஸ் காம்போஸ்ட், அப்புறம் வந்து இது வந்து பிளட், ஃபிஷ் அண்ட் போன். இது வந்து நல்லா காய்க்கும். அந்த இனிஷியலாக உள்ளதுக்கு, அதாவது இப்போ தானே வளர ஆரம்பிக்குது, அதுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதுக்காக தான் இது நான் வாங்கியிருக்கேன். இதிலே தெளிவாக போட்டிருக்காங்க. இதில் நைட்ரஜன் இருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக நல்லா பச்சை பச்சேர்னு வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். பாஸ்பேட் இருக்கிறதுனால நல்லா விகோரஸ் ரூட்ஸ் க்ரோ பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பொட்டாஷ் இருக்கிறதுனால ஃப்ளவர்ஸ் வந்து ஃப்ரூட் ஆகிறதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான். அதுக்கப்புறம் நான் நார்மல் மல்டி பர்பஸ் காம்போஸ்ட் தான். அப்புறம் கொஞ்சம் ஃபார்ம்யார்ட் மென்யூரும் வாங்கியிருக்கேன் நான்.
இப்போ பிளான் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இப்போ தாங்க நான் வேலையிலேருந்து வந்தேன். நான் சரியான டயர்டு, திருப்பி நான் வேலைக்கு போகணும். அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டேன், எல்லாம் எனக்கு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருங்க, நான் இன்னைக்கு எதுவும் கை வைக்க போகிறது இல்லை அப்படின்னு. சரி நம்மளே பிளான் பண்ணிடலாம்னு பார்த்தா நாள்கள் போய்கிட்டே இருக்கே தவிர பிளான் பண்ணவே முடியல. சரி இன்றைக்கி பண்ணியே ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க கலந்து கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த பாட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் இதுவே கொஞ்சம் சின்ன பாட்டு தாங்க. இன்னும் இதை விட டபுள் the size இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு, ஏன்னா இதெல்லாம் மரம், இது வந்து செடி கிடையாது இல்லையா, அதனால் பெருசு தான் தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
நல்ல க்ரீனாக இருக்குது, நல்ல உயரமாகவும் இருக்குது. எனக்கு வந்து எப்போவுமே இவ்வளோ உயரமான பிளான்ட் வளர்க்கவே எனக்கு கொஞ்சம் விருப்பம் கிடையாது. ஏன்னா ரொம்ப ஒரு 5 அடிக்கு 6 அடி 7 அடியெல்லாம் போயிடுச்சுன்னா நமக்கு சரிப்பட்டு வராது. என்னோட எய்மே அட்லீஸ்ட் இதுவே எனக்கு ரொம்ப உயரம். அதனால் இதோட கட் பண்ணிட்டு அப்படியே பம்பலாக தான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அவங்களே சொன்னாங்க இப்படி பண்ணலாம், பாட்டிலலாம் நீங்கள் வச்சு கண்டிப்பாக வளர்க்கலாம், ஆனால் ஃப்ராஸ்ட் அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த ஏர்லி ஸ்ப்ரிங்கில் ஒரு ஃப்ராஸ்ட் வரும், அதுதான் ரூட்டை பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணுமா, வின்டர் கூட அந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணாதான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேறு என்னென்ன சொன்னாங்க, இல்லை ஏதோ ஒரு டிசீஸ் வரும், அதுக்கு வந்து ஆர்கானிக் ஸ்ப்ரே வாங்கி அடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இது செல்ஃப் ஃபெர்டைல் பிளான்ட். அதுக்கப்புறம் அதே மாதிரி மண்ணில் வச்சோம்னா அது தரையிலேருந்தே நிறைய சத்து எடுத்துக்குமா. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஆர்கானிக் மேட்டர்ஸ் நிறைய யூஸ் பண்ண சொன்னாங்க. அப்போ வந்து இதோட வளர்ச்சி அதிகமாகுமா. அப்புறம் இங்கே பார்த்தீங்களா ஒரு சின்ன ஃப்ரூட்டு, இந்த ஃப்ரூட்டு பச்சையாகவே சாப்பிட்லாமா, இது அப்படியே பறித்து சாப்பிட்லாம். இப்படி தான் இருக்கும் ஒரு பாதாம், இதுக்குள்ளே தான் இருக்குமா அந்த காய். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க, உண்மையிலே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். Let's see, இது நமக்கு சக்ஸஸ் ஆகணும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன்.
இப்போதைக்கு நான் பாட்டில் வைக்கிறேன். ஆனால் கூடிய விரைவிலேயே நான் வந்து இதை மண்ணுக்கு மாற்றிடுவேன். அதாவது நட்ஸ் எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் இப்போ எங்கள் ஸ்கூல்ல எல்லாம் நட்ஸ் கலந்த எந்த பொருட்களையுமே அலௌடே கிடையாது. ஏன்னா அது சிவியர் அலர்ஜியை கொடுக்கும். அதனால தான் நான் நிறைய வீடியோ பார்க்கும்போது கூட நினைப்பேன், இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் அந்த அலர்ஜி டெஸ்ட் பண்ணுறாங்களான்னு தெரில. நம்ம இதை சாப்பிட்டா நல்லது, அதை சாப்பிட்டா நல்லது அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக நம்ம உடம்புக்கு எது ஏற்றுக்குதோ அதை சாப்பிட்டாதான் நல்ல நியூட்ரிஷன் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போலாம் நிறைய அந்த பாதாம் பற்றி சாப்பிடுங்க ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அதில் அந்த அலர்ஜியில் அவ்வளோ சிவியராக அஃபெக்ட் ஆவாங்க. அது குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங்கே கொடுப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அலர்ஜி ஆயிடுச்சுன்னா ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு அதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதனால இப்பெல்லாம் எந்த பொருளையுமே சொல்றேன், எதுலையுமே சத்து இருக்கா இல்லையாங்கிறத விட நம்ம உடம்புக்கு ஏத்ததை சாப்பிட்றதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ என்னன்னா நம்ம தோட்டத்தில் ஆல்மண்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, ஓகேங்களா? அதனால கமெண்ட்ல வந்து இதெல்லாம் ஹார்வெஸ்ட் வீடியோவான்னு கேட்கக்கூடாது. இங்கே பார்த்தீங்களா இந்த ரோஸு நான் காமிச்சேன்ல, நம்ம செம்பருத்தி பூக்க போகுது. இப்போது கொஞ்சம் நல்லா செம்பருத்தி பூக்க போகுது. அடுத்தது நம்ம இன்னொரு ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோமா? அது என்னன்னா நம்மளுடைய திராட்சை கிரேப்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஒரு கம்பேரிசனுக்காக ஒரு வீடியோ போடுறேன். அதாவது இது வந்து போன வருஷத்து நம்ம தோட்டத்தில் காய்ச்ச திராட்சை பழம். அதே செடி அதே இடத்துல தான் இருக்குது, அதே சின்ன பாட்டில் தான் இருக்குது. ஒரு குட்டி பாட்டில் எவ்வளோ காய்ச்சிருந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் நான் கட்டி வச்சுருந்தேன். இந்த மாதிரி கட்டி வச்சு அப்படியே எடுத்து பார்க்கும்போது பழமும் செம்ம டேஸ்ட்டு, நல்லா பெரிய பெரிய பழமாகவே எனக்கு போன வருஷம் காய்ச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அணில்லாம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி கட்டி வச்சுருந்தேன். ஒரு கவரில் போட்டு போட்டு வச்சுருந்தேன் நான். உண்மையை சொல்லணும்னா 1 கிலோவுக்கு மேலேயே இருக்கும், அவ்வளோவுக்கு நான் ஹார்வெஸ்ட் பண்ணேன். இது வந்து நான் போன வருஷம் எல்லா பேகு, எந்த ஒரு பேகு கிடைச்சாலும் அதை எடுத்து வச்சுருப்பேன் நான். அதுக்குள்ளே ஒரு திராட்சை பழத்தை போட்டு ஒளிய வச்சு வச்சுருப்பேன். இந்த வருஷம் ஒரு 3 கொத்து அந்த அளவுக்கு தான் காய்ச்சிச்சு, அதுக்கு மேலே காயே இல்லை. முழுக்க முழுக்க என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு நோய் மாதிரி கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக காய்க்குது. நான் இதுக்கு எதுக்காக போடுறேன்னா, ஒரு சின்ன பாட்டு இருந்தாலே போதுங்க, ஒரு திராட்சை பழமும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரோ பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு வாளி தான், அது ஒரு 1 பவுண்டுக்கு வாங்கின வாளி தான். அதுலேயே இப்போ பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோவாச்சும் இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கொத்து கொத்தாக காய்ச்சி. இல்லை இது ஒரு கம்பேரிசனுக்காகவும், இன்னொன்று நம்ம பாட்லையும் இந்த மாதிரி வளர்த்து நமக்கு கிலோ கணக்காக திராட்சை பழம் எடுக்கலாங்கிறதுக்காக நான் சொன்னேன். நான் இப்போ பார்க்கலாம் வாங்க.
இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருமா?
இந்த வருஷம் போன வருஷம் மாதிரி இல்லை. ஒரு வருஷம் எவ்வளோ பழம் தெரியுமா? கவனிக்கலைங்க, கவனிக்கணும். எந்த பிளான்ட்டா இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் கவனிச்சாதானே நமக்கு வந்து பலன் கொடுக்கும். சாப்பிட்டே பார்த்துருவோம், பறிக்கிறோம், அப்படியே சாப்பிட்றோம். சாப்பிட்றியா?
Yep. Thank you.
சாப்பிடுவாரு. நல்லா இருக்குல்ல?
Mmm.
நல்லா இருக்குல்ல சொன்னால. அச்சோ, தம்பிக்கே கொடுக்காம நம்ம சாப்பிட போறோம். இந்தா, இதை நீ சாப்பிடு. இதை நீ சாப்பிடு, இதை நான் சாப்பிட்றேன். சூப்பரா இருக்குடா. அவ்வளோ டைனி டைனியா இருக்கு பாரு. டைனியா இருக்கு. சூப்பரா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு. மஞ்சள் நாள் எல்லாம் முடிய போகுது. கடைசியா பாத்துக்கோங்க. இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் தோட்டத்துல டாலியா பூ இருக்காது. பூ தான் சீசன் தான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த பர்பிள் பூ. ஓகே, முக்கியமான ஒரு இடத்துக்கு வர வரோம். இங்க பாருங்க, நான் பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது என்னன்னா, இது வந்து ஒரு பேர் ட்ரீ வாங்கினேன். ஹாஃப் ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. 15 பவுண்டில் 7 பவுண்டு போட்டிருந்தாங்க. என்கிட்ட பேர் ட்ரீ இல்லை, அதனால ஒரு பேர் ட்ரீ வாங்கினேன். இது வந்து நம்ம அப்புறமா பண்ணலாம். இங்க வாங்க, இப்போ முக்கியமான ஒரு ஹார்வெஸ்ட் பண்ண போறோம். என்னன்னா,
ஓ,
டடா, ஆல்மண்டு.
என்னது? ஆல்மண்டா?
ஆல்மண்ட் ட்ரீ. அது வந்து இந்த மாதிரி காய் இருக்குது. நம்ம தோட்டத்து ஆல்மண்ட் ஹார்வெஸ்ட் பண்ண போறோம். இங்க இருக்கட்டுமா? இங்க இருக்கட்டும். நானும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு வாங்கி வச்சு வளர்க்குறோன்னு. இன்னும் நான் மண்ணில் வைக்கல, இப்போதைக்கு ஒரு பாட்டில் தான் வச்சிருக்கேன். நிறைய பேர் சொன்னாங்க இதை அப்படியே பச்சையாவே சாப்பிடலாமாமா. பறிச்சிருமா?
பர்ஃபெக்ட். ஆ, பர்ஃபெக்ட். சன்னும் இருக்கு.
இருங்க, இது இருக்கா? இப்போ இதை வந்து ஓப்பன் பண்றோம். இதுக்குள்ள இருக்கும் போல இருக்குன்னு நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறேங்க. நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. ஓ ஏ, இதையா சாப்பிடலாம் நாங்க?
இல்லை இல்லை, இப்போ சாப்பிட
சின்ன காயா இருக்கும்போது சாப்பிடலாம்னு சொன்னாங்க. காருது. இப்ப இதுக்குள்ள பாதாம் இருக்குமோ? ரொம்ப ஹார்டா இருக்கு. இதை இப்போ நம்ம உடைச்சி எடுத்து பார்க்க போறோம், இதுல என்ன இருக்குன்னு. அதாங்க, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அதனால நமக்கு ஒண்ணு இருக்கிறதே அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கு. அடுத்த வருஷம் நம்ம என்ன பண்ண போறோம், நிறைய போட போறோம், சூப்பரா அறுவடை பண்ண போறோம். அறுவடை பண்ணி நம்ம வீட்லயே பாதாம் சாப்பிட போறோம்.
கொஞ்சம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க வாங்க, எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
அது இந்த இது சாப்பிட்ருக்கா அது பாரு,
அலே கொஞ்சம்
இந்த கலர் ரோஜா பூ ஹோம் பேஸ்ல வாங்கினேன். அந்த இடத்துல ஒரு கார்னர்ல வச்சு பூக்கவே இல்லை. அப்படியே பூத்தாலும் ரொம்ப டைனியா குட்டியோண்டா பூக்கும். ஆனா இந்த வருஷம் பாருங்களேன் எவ்வளோ ஒரு அழகான கலர்ல பூத்திருக்குன்னு.
Ma.
சரிங்க, அவ்வளோதாங்க.
அதை இப்போ என்ன செய்ய போகிறோம், உடச்சி பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே பருப்பு இருக்கான்னுட்டு. தட்டின தட்டில் அது எங்கேயோ ஓடி போய் விழுந்துடுச்சு. அப்புறம் அதை கண்டுபிடிச்சி பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஒரு சொத்த பாதாம் தான். இது காக்கா இவ்வளோ பெரிய வீடியோன்னு மட்டும் கமெண்டில் திட்டி போடாதீங்க. ஒவ்வொரு வருஷமும் எந்த பிளான்ட் வச்சாலும் மொதல் வருஷம் அப்படி தான் இருக்கும். அடுத்தடுத்த வருஷம்தான் காய் நிறைய கொடுக்கும். அதனால் இந்த வருஷத்தோட ஹார்வெஸ்ட்டு இந்த ஒன்னோட முடிக்கிறோம். அடுத்த வருஷம் பாருங்க, அமக்கலமான அறுவடை பண்ணுறோம். அதுக்கு உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிங்க.